இந்த மண்ணுக்குள்ளே பதிஞ்சிருக்க நம்ம உறவுகள் மற்றும் எதிர்கால சந்ததியினரை நினைக்கிற நேரம் பன்னெண்டு நாளாகியும் நம்மளால் அந்த பயத்திலிருந்து மீள வர முடியலை. தொடர்ந்து பெய்கிற மழையினால் நமக்கு வீடுகளுக்கு திரும்ப முடியாமல் இருக்குது. கவரேஜ் கரண்ட் பன்னெண்டு நாளைக்கு பிற்பாடு கிடைச்சாலும் குடிநீர் நீர் வசதி இன்னும் நமக்கு கிடைக்கலன்னு தான் சொல்லணும்.
மெயின் ரோட்லயே
ஒரு தேயிலையை கழட்டினா அந்த தேயிலை தோட்ட நிர்வாகம் நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க. இன்றைக்கி லட்சக்கணக்கான தேயிலை மரங்கள் வெள்ளத்தால் அடிக்கப்பட்டு போயிருக்கு. இந்த நேரத்தில் நன்றிகள் சொல்லிக்கணும். ஒரு உதவும் கரங்கள் நீட்டும் உதவி செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் எங்கள் நன்றிகள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு நம்புகிறோம். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.